வணக்கம், ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். 21வது நூற்றாண்டின் முன்னேற்றம் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை சார்ந்தே இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி கூறியுள்ளார். விவசாயிகள் பயன்பெறும் வகையிலான ஆலோசனைகள் அதிக அளவில் மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவ்ராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். நாட்டு மக்களின் ஆரோக்கியத்தை நோக்கமாக கொண்டு ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு சுகாதார திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் நடப்பு கல்வியாண்டில் 20% கூடுதல் மாணாக்கர் சேர்க்கை இடங்கள் வழங்கப்படுவதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவிச்செழியன் அறிவித்துள்ளார். இந்திய இங்கிலாந்து இளையோர் அணிகளுக்கிடையிலான ஐந்தாவது இறுதி ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி வாசெஸ்டரில் இன்று பிற்பகல் தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். 21வது நூற்றாண்டின் முன்னேற்றமும் மக்கள் நலமும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை சார்ந்தே இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி கூறியுள்ளார். பிரேசில் ரியோ டி ஜெனிரோவில் பிரிக்ஸ் உச்சிமாநாட்டில் உரையாற்றிய பிரதமர், நம் நாட்டின் வேளாண்மை, கல்வி, சுகாதாரம், ஆட்சி முறையில் செயற்கை நுண்ணறிவு இன்றியமையா பங்காற்றுவதாக குறிப்பிட்டார். முக்கிய கனிமங்கள், தொழில்நுட்பம் மற்றும் விநியோக சங்கிலியை சுய லாபத்திற்காக சர்வதேச நாடுகள் பயன்படுத்தக்கூடாது என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்த பிரிக்ஸ் நாடுகள் பயங்கரவாதத்தை அனைத்து நிலைகளிலும் எதிர்க்க உறுதி பூண்டன. இம்மாநாட்டின் ஒரு பகுதியாக பிரதமர் மலேசியா, கியூபா, வியட்நாம் உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டார். நம் நாட்டின் ராணுவ தளவாட உற்பத்தி திறன் ஆபரேஷன் சிந்தூர் துல்லிய தாக்குதலின் போது வெளிப்பட்டதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். புதுடெல்லியில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு முகமை சார்பில் கணக்கு கட்டுப்பாட்டாளர்கள் மாநாட்டில் இன்று உரையாற்றிய அவர், நம் நாட்டின் பாதுகாப்பு தொழிற்சாலைகளில் பெரிய அளவிலான வாய்ப்புகள் இருப்பதை சுட்டிக்காட்டினார். பிரதமர் திரு நரேந்திரமோடி தலைமையில் பாதுகாப்பு துறையில் இந்தியா தற்சார்பு நிலையை எட்டி வருவதாக கூறினார். வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தளவாடங்கள் நம் நாட்டிலேயே தற்போது உருவாக்கப்படுவதாக அமைச்சர் பெருமிதம் தெரிவித்தார். நாட்டின் மக்காச்சோளம் உற்பத்தியை அதிகரிக்க ஒருங்கிணைந்த அணுகுமுறையின் அவசியத்தை மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவ்ராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். புதுடெல்லியில் வர்த்தக தொழிற்கூட்டமைப்பு சார்பிலான மக்காச்சோளம் உச்சிமாநாட்டில் இன்று உரையாற்றிய அமைச்சர், மத்திய மாநில அரசுகள், விஞ்ஞானிகள், விவசாயிகள், வேளாண் பல்கலைக்கழகங்கள், தொழிற்சாலைகள் இணைந்து செயலாற்றுவது அவசியம் என்று குறிப்பிட்டார். ஒரே தேசம் ஒரே வேளாண்மை, ஒரே விவசாயம் ஒரே குழு என்ற நோக்கத்துடன் வேளாண்மைக்கான குழு கட்டமைக்கப்பட வேண்டும் என்றார். விவசாயிகள் பயன்பெறும் வகையிலான பரிந்துரைகள், விரிவான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக்கொண்டார்.
ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீடு திட்டங்கள் அனைத்தும் நாட்டு மக்களின் ஆரோக்கியத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கொண்டுள்ள அக்கறையை புலப்படுத்துவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சென்னையில் ESI ஊழியர் நல மருத்துவமனை நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், நலவாழ்வு மையங்கள், மக்கள் மருந்தகங்கள் போன்றவற்றை சுட்டிக்காட்டினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் ஆட்சியில் மருத்துவ கல்லூரி கட்டமைப்பு அதிகரித்துள்ளதோடு 75,000 புதிய மருத்துவ இடங்கள் உருவாக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். தற்போது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மருத்துவக் கல்லூரி இருப்பதோடு அவற்றிலுள்ள மருத்துவ இடங்களும் அதிகரிக்கப்பட்டு வருவதை அவர் சுட்டிக்காட்டினார். 2014ஆம் ஆண்டிற்கு முன்னர் நாட்டில் 7 எய்ம்ஸ் மருத்துவமனைகள் மட்டுமே இருந்த நிலையில் தற்போது 15 எய்ம்ஸ் மருத்துவமனைகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதையும் டாக்டர் எல் முருகன் எடுத்துரைத்தார். தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரி மாணாக்கர் விடுதிகள் இனி சமூக நீதி விடுதிகள் என அழைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்ட அறிக்கையில், எதிர்கால சமுதாயத்தை சமத்துவ சமூகமாக உருவாக்கும் வகையில் இந்நடவடிக்கை என்றார். இதனிடையே மாநிலத்தில் SC ST விடுதிகளின் தரம் பரிதாப நிலையில் உள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இவ்விடுதிகளை முதலமைச்சர் முதலில் பார்வையிட வேண்டும் என்றும் தமது சமூக வலைதள பதிவில் அமைச்சர் கூறியுள்ளார். தமிழகத்தில் வருவாய், பேரிடர், மறுவாழ்வு மற்றும் பொதுத்துறைகள் சார்பில் 93.5 கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்ட கட்டிடங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று காணொலி வாயிலாக சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து திறந்து வைத்தார். தமிழகம் முழுவதும் சாலை மேம்பால பணிகளுக்காக 7,500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. 14 புறவழி சாலைகள் அமைக்க 1,713 கோடி ரூபாயும், ஆற்று பாலங்கள், மழைநீர் வடிகால், சாலை விரிவாக்க பணிகளுக்கு 250 கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4வது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். தமிழ்நாட்டில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் நடப்பு கல்வியாண்டில் 20% கூடுதல் மாணாக்கர் சேர்க்கை இடங்கள் வழங்கப்படுவதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவிச்செழியன் கூறியுள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்ட அறிக்கையில், அரசு உதவி பெறும் கலை அறிவியல் கல்லூரிகளுக்கு 15% இடமும் சுயநிதி கலை அறிவியல் கல்லூரிகளுக்கு 10% இடமும் கூடுதலாக உயர்த்தி வழங்கப்பட இருப்பதாக கூறினார். கல்லூரிகளில் சேர்க்கைக்காக அதிக அளவில் மாணாக்கர் விண்ணப்பித்து காத்திருப்பதை அடுத்து இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அவர் குறிப்பிட்டார்.
பொறியியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வு தமிழ்நாட்டில் இணையவழியில் இன்று தொடங்கியுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் 445 அரசு தனியார் பொறியியல் கல்லூரிகளில் BE, BTech படிப்புகளுக்கு 2 லட்சம் இடங்கள் இந்த கலந்தாய்வு மூலம் நிரப்பப்பட உள்ளன. தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிகள் இயக்ககம் சார்பில் தமிழ் ஆசிரியர்களுக்கான புத்தாக்க பயிற்சியை மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சென்னையில் இன்று துவக்கி வைத்தார். தனியார், சுயநிதி, பிற வாரிய பள்ளிகளின் தமிழ் ஆசிரியர்களுக்கு சிறப்பு பயிற்சிகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் இந்நடவடிக்கை. தமிழ்நாட்டின் கடைக்கோடி பகுதி மக்களின் வசிப்பிடங்களுக்கு அரசின் திட்டங்கள் நேரடியாக சென்றடைய வகை செய்யும் சிறப்பு திட்டத்தை முதலமைச்சர் வரும் 15ஆம் தேதி சிதம்பரத்தில் தொடங்கி வைக்க உள்ள நிலையில் மாநிலம் முழுவதும் வீடு வீடாக விண்ணப்ப விநியோக பணிகள் இன்று தொடங்கியுள்ளன. அஇஅதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் சிறப்பான முறையில் செயல்படுத்தப்படும் என்று கட்சியின் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி கூறியுள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் வரும் சட்டப்பேரவை தேர்தலையொட்டி தேர்தல் பிரச்சார பயணத்தை இன்று தொடங்கி வைத்து அவர் பேசினார். விவசாயிகள், நெசவாளர்கள், செங்கல் உற்பத்தியாளர்களுடன் அவர் கலந்துரையாடினார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணியம் சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதுகுறித்து எமது தூத்துக்குடி செய்தியாளர்.
திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இன்று அதிகாலை 12ஆம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. புனித நீர் நிரப்பப்பட்ட கும்பங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் வைத்தவாறு கோவில் மேல் தளத்திற்கு எடுத்து வந்தனர். வேத விற்பனர்கள் மந்திரங்கள் முழங்கினர். சிறப்பு வாத்தியங்கள் இசைக்கப்பட்டன. மேளதாளம் முழங்க கும்பமானது கொண்டு வரப்பட்டு கோவில் ராஜகோபுரம் மற்றும் பல்வேறு விமான கலசங்களுக்கு கும்ப அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக நடைபெற்றது.
மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. நாகை மாவட்டத்தில் அடுத்த மாதம் நடைபெற உள்ள புத்தக திருவிழாவையொட்டி மாணவர்கள் புத்தகங்கள் வாங்கி பயன்பெறுமாறு ஆட்சித்தலைவர் திரு ஆகாஷ் கூறியுள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் புத்தக திருவிழா நடைபெற உள்ளது. இவ்விழாவில் கலந்து கொள்ள உள்ள அனைத்து மாணவர்களும் உண்டியலில் பணம் சேமிக்கும் பழக்கம் வர வேண்டும். தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா மற்றும் உறவினர்கள் கொடுக்கும் சிறிய சிறிய தொகையினை உண்டியலில் சேர்த்து அவ்வாறு சேமிக்கப்படும் தொகையினை புத்தக திருவிழா நடைபெறும் போது மாணவர்கள் புத்தகங்கள் வாங்கி பயன்பெறலாம். மேலும் பள்ளி மாணவர்கள் உண்டியலில் பணம் சேமிக்க முன்வர பெற்றோர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் ஊக்குவிக்க வேண்டும் என நாகை மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
கைபேசிகளை அதிக அளவில் பயன்படுத்துவது போதை பழக்கத்திற்கு நிகரானது என்று திருவாரூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை மனநல மருத்துவர் இந்து பிரியதர்ஷினி மாணாக்கரிடையே பேசுகையில் தெரிவித்துள்ளார்.
போதைப் பொருள் பயன்பாட்டுல எந்த அளவுக்கு நம்ம உடலும் மனதும் பாதிக்குதோ அதே நிலைமை தான் செல்போன் பயன்பாட்டுலையும். நீங்க செல்போன்ஸோ இல்ல போதைப் பொருளோ அந்த மாதிரி பழக்கத்துல ஈடுபடும் போது தூக்கம் ஃபர்ஸ்ட் பிரச்சனையாகும். செல்போன் யூஸ் பண்றதை தவிர்த்து படிப்புலையாகட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறதுலயாகட்டும் அந்த மாதிரி எதுலையுமே நம்மள நாட்டம் இல்லாம நம்மள நம்மளே தனிமைப்படுத்திக்கிற மாதிரியான சூழல். கனவை வந்து அடைய முடியாததுக்கு இதெல்லாம் ஒரு முட்டுக்கட்டையா இருக்கு.
இந்திய இங்கிலாந்து இளையோர் அணிகளுக்கிடையிலான ஐந்தாவது இறுதி ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி வாசெஸ்டரில் இன்று பிற்பகல் 3:30 மணிக்கு நடைபெறுகிறது. 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடரை இந்தியா 3-1 என்ற கணக்கில் ஏற்கனவே கைப்பற்றியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். 21வது நூற்றாண்டின் முன்னேற்றம் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை சார்ந்தே இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். விவசாயிகள் பயன்பெறும் வகையிலான ஆலோசனைகள் அதிக அளவில் மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். நாட்டு மக்களின் ஆரோக்கியத்தை நோக்கமாக கொண்டு ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு சுகாதார திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் நடப்பு கல்வியாண்டில் 20% கூடுதல் மாணாக்கர் சேர்க்கை இடங்கள் வழங்கப்படுவதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவிச்செழியன் அறிவித்துள்ளார். இந்திய இங்கிலாந்து இளையோர் அணிகளுக்கிடையிலான ஐந்தாவது இறுதி ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி வாசெஸ்டரில் இன்று பிற்பகல் தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.